தமிழ்நாடு அரசுக்கு நல்ல ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. அந்த கோரிக்கை பற்றின அப்டேட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழகத்தில் உள்ள அனைத்து மருத்துவ கல்லூரிகளிலும் பிஎஸ்சி நர்சிங், பிஃபார்ம் போன்ற துணை மருத்துவ படிப்புகளை தொடங்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளோட பெற்றோர் அண்டு சமூக ஆர்வலர்கள் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ அது குறித்த ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம அதை பற்றி பார்ப்போம். இது உண்மையிலே அக்செப்ட் பண்ணி இந்த மாதிரி எல்லா மெடிக்கல் காலேஜ்லேயுமே துணை மருத்துவ படிப்புகளாகிய 19 பேராமெடிக்கல் கோர்சஸும் ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா நிறைய ஏழை மாணவர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா பலன் பெறுவாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் காலேஜஸில் பேராமெடிக்கல் கோர்சஸ் வந்து ரன் பண்ணுறாங்க. ஆனால் இந்த கோர்சஸ் பார்த்தோன்னா நமக்கு ப்ரைவேட் காலேஜஸ் தான் நிறைய இருக்குது. கவர்மெண்ட் காலேஜஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான அளவில் இருக்குது. பிஃபார்ம் கோர்ஸ்னு எடுத்துட்டோம்னா ரெண்டே ரெண்டு medical college, Madras medical college, Madurai medical காலேஜில் மட்டும்தான் இருக்குது. அதே மாதிரி பிஎஸ்சி நர்சிங் ரொம்ப முக்கியமான படிப்பு. இந்த படிப்பு எடுத்துக்கிட்டோம்னா மொத்தம் 6-6 காலேஜில் 350 இடங்கள் மட்டும்தான் இருக்குது. பிபிடி எடுத்துக்கிட்டோம்னா மொத்தம் 3-3 காலேஜில் மட்டும்தான் இடம் இருக்குது. ஸோ கவுன்சிலிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் காலேஜஸை விட ப்ரைவேட் காலேஜஸ் தான் வந்து நிறைய வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஸோ நம்மளோட சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் நம்மளோட அரசுக்கு என்ன கோரிக்கை வச்சுருக்காங்க அப்படின்னா இந்த துணை மருத்துவ படிப்புகளாகிய பிஎஸ்சி நர்சிங், பிஃபார்ம் இது போலப்பட்ட படிப்புகளை குறைவான மருத்துவக் கல்லூரியில் மட்டும் இல்லாமல் முடிஞ்சளவு எல்லா மருத்துவக் கல்லூரியிலையுமே வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஏழை மாணவர்கள் வந்து ரொம்பவே வந்து பயனடைவாங்க. எல்லாராலையும் ப்ரைவேட் காலேஜில் லட்சக்கணக்கில் ஃபீஸ் கட்டி படிக்க முடியாது. பட் கவர்மெண்ட் காலேஜஸ்னு எடுத்துக்கிட்டோன்னா ஃபீஸ் பார்த்திங்கன்னா சில ஆயிரங்கள் மட்டும்தான் இருக்கும். 4000, 5000 இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ கிராமப்புறங்கள்லேருந்து வரக்கூடிய மாணவர்களும் ஏழை மாணவர்களும் ரொம்பவே வந்து பயனடைவாங்க அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ இதை அக்செப்ட் பண்ணி நமக்கு அட்லீஸ்ட் அடுத்த வருஷத்துல இருந்தாவது சீட் இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா ரொம்பவே மாணவர்களுக்கு உதவியாக இருக்கும். இந்த வருஷமும் நமக்கு சீட்ஸ் வந்து கொஞ்சமாவது இன்க்ரீஸ் பண்ணாங்க அப்படின்னா இந்த வருஷம் உள்ள மாணவர்களும் என்ன செய்வாங்க அப்படின்னா பலன் பெறுவாங்க. இது உண்மையிலே நல்ல ஒரு கோரிக்கை. எல்லா மருத்துவக் கல்லூரியிலையும் நமக்கு வந்து இந்த மாதிரி கோர்சஸ் ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். Thank you.